ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நகைக்கடன் உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு ஆர்பிஐ வெளியிட போகிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அறிவிப்பானது வீட்டுக்கடன், வாகன கடன், தொழில் கடன் என அனைத்து கடன் வாங்குபவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அமைப்போகுது. ஏற்கனவே ஆர்பிஐ பார்த்திங்கன்னா வட்டி விகிதத்தை மூணு டைம் குறைச்சிருக்காங்க. இதனால் தற்போது வட்டி விகிதமானது ஐம்பத்தைந்து பைசா, அதாவது ஐந்து புள்ளி ஐந்து பர்சன்டேஜாக தான் இருக்குது. இந்த நிலையில் மீண்டும் நான்காவது முறையாக வட்டி குறைப்பில் ஈடுபட போவதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த ரெப்போ ரேட் குறைப்பானது கூடிய சீக்கிரம் இனிமேல் வந்து அறிவிக்கப்படலாம் அப்படின்னும் மத்திய அரசு சார்பிலையும் ஆர்பிஐ சார்பிலையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்பு வெளியாயிருச்சு அப்படின்னா இனிமேல் வந்து வாகன கடன்கள் மற்றும் வீட்டுக்கடன் அனைத்து கடனுமே தள்ளுபடியாகும். இது வந்து தொழில்துறையை ஊக்குவிக்கும் ஒரு முயற்சியாக தான் ஆர்பிஐ இதை செயல்படுத்த போகிறாங்க.